வாழ்க்கையில எத்தனை தடவை நாம இப்படி யோசிச்சிருப்போம், அவன் எவ்ளோ தப்பு பண்றான், ஆனா அவன் மட்டும் வசதியா இருக்கான். நான் கண்ணால யாருக்கும் ஒரு துரோகம் கூட நினைக்கல, ஆனா எனக்கு மட்டும் ஏன் அடுத்தடுத்து கஷ்டம் வருது? இந்த குழப்பத்துக்கு பின்னாடி பிரபஞ்சம் போட்டு வைத்திருக்கிற ஒரு பெரிய கணக்கு இருக்கு. அத விளக்கும் ஒரு காலத்தால் அழியாத கதைய நாம இப்போ கேட்கலாம். வாங்க, கதைக்குள் போகலாம். ஒரு பெரிய நகரத்துக்கு பக்கத்துல சமவழிபுரம்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருவன் பேரு குணசீலன். பேர் மாதிரியே அவன் ரொம்பவும் நல்லவன். நேர்மை, கருணை, கடவுள் பக்தி இதுதான் அவனோட அடையாளம். இன்னொருவன் பேரு குறுக்கன். அவன் எப்பவுமே பேராசை பிடிச்சவன், பொய் சொல்றவன், அடுத்தவன் கஷ்டத்துல இவன் லாபம் பார்க்கணும்னு நினைப்பான். ஒரு நாள் ரெண்டு பேரும் பக்கத்து நகரத்துக்கு போறதுக்காக ஒரு காட்டாற்றை கடக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆற்றில் நடந்த முதல் அதிசயம், குறுக்கன் ஆத்துல இறங்குனான். ஆனா அவனோட செருப்பு கால்ல இருந்து கழண்டு ஆத்தோட போச்சு. செருப்பு போன கோபத்துல அவன் ஆத்த கெட்ட வார்த்தையால திட்டிக்கிட்டே, இந்த கடவுள்னு ஒருத்தர் இருந்தா என் கஷ்டத்தை போக்க மாட்டாரான்னு சத்தம் போட்டான். சற்று நேரத்துல ஆற்று நீர் குறைஞ்சிச்சு. அவன் கரையோரமா நடந்து வந்தப்போ ஒரு பெரிய தங்கச் செம்பு அவன் கண்ணுல பட்டுச்சு. அது நிறைய தங்க நாணயங்கள் நிரம்பியிருந்தது. குறுக்கனுக்கு ஒரே குஷி. பாத்தியா குணசீலா, நான் திட்டுனதுக்கே இவ்ளோ செல்வம் கிடைச்சிருக்கு. சும்மா இருந்திருந்தா செருப்ப பறி கொடுத்திருப்ப. இந்த கடவுள்னா திட்டுனாதான் வேலை செய்வார் போலன்னு சிரிச்சான். இத பார்த்த குணசீலன், ஐயோ பாவம், இவன் செஞ்ச பாவத்தை கடவுள் ஏதோ ஒரு நல்லதுல அடைச்சு குடுக்கறார் போலன்னு நினைச்சு கண்ண மூடி, கடவுளே உன் அருள் என்னை எப்பவும் காப்பாற்றும்னு சொல்லி அமைதியா ஆத்துல இறங்குனான். குணசீலன் தன் கால தண்ணியில வச்ச உடனேயே கரையோர புதர்ல இருந்து ஒரு கொடூரமான விஷப்பாம்பு அவன் காலை கடிச்சிட்டு போச்சு. விஷம் ஏறி மயக்கத்துல குணசீலன் கீழே விழுந்தான். தங்கச்செம்பை கண்டுபிடிச்ச குறுக்கன் குணசீலனை பார்த்து சத்தமா சிரிச்சான். பாத்தியா குணசீலா, நீ நல்லது நினைச்ச, கடவுளை புகழ்ந்த, ஆனா உனக்கு கிடைச்சது விஷக்கடி. நான் சண்டை போட்டேன், திட்டுன, எனக்கு கிடைச்சது செல்வம். இதான் உலகம். குணசீலன் வலியோட துடிச்சான். அப்போ அந்த காட்டு வழியா ஒரு மகான் வந்துட்டு இருந்தார். அவரோட தெய்வீக ஆற்றலால அங்க நடந்தது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டார். மகான் குறுக்கன் கிட்டையும் மயக்க நிலையிலிருந்த குணசீலன் கிட்டையும் போய் நின்னு ஒரு விளக்கத்தை சொன்னார். குறுக்கா, உனக்கு இப்போ செல்வம் கிடைச்சிருச்சேன்னு நீ சந்தோஷப்படுற. ஆனா உனக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான பலன் என்ன தெரியுமா? குறுக்கன் பேராசையா செம்ப தழுவிக்கிட்டே, இதை விட பெரிய செல்வம் கிடைக்கணும்னு சொன்னான்.
இல்லன்னு ஞானி சிரிச்சார். உன் போன பிறவி கணக்குப்படி நீ செஞ்ச மாபெரும் பாவத்துக்காக இன்னைக்கு ஆத்துல நீ செத்து இருக்கணும். ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடிகாரன் தண்ணி குடிக்க தவிச்சப்போ ஒரு வாய் தண்ணி கொடுத்த ஒரு சின்ன புண்ணியம் உனக்கு இருக்கு. அந்த ஒரு புண்ணியத்தை உனக்கு திருப்பி குடிக்கிறதுக்காக பிரபஞ்சம் உன் பெரிய தண்டனையான சாவ தள்ளி வச்சுட்டு இந்த தங்கச்செம்ப உனக்கு கொடுத்திருக்கு. உன்னோட நல்ல பலன் இப்போ முடிஞ்சு போச்சு. இனிமே நீ செஞ்ச பாவத்தோட தண்டனைய அனுபவிக்க போற. குறுக்கன் அப்பாடா சாகாம பிழைச்சேன்னு நினைக்கிறான். மகான் குணசீலன் பக்கமா திரும்பினார். அவன் வலியால முணங்கிக் கொண்டிருந்தான். குணசீலா, நீ இப்போ பாம்பு கடிப்பட்டு துடிக்கிறாய். ஆனா உன் போன பிறவி கணக்குப்படி நீ இன்னைக்கு வேற ஒரு நாட்டுக்கு சக்கரவர்த்தியா முடிசூட்டப்படணும். ஏன்னா நீ அவ்ளோ புண்ணியம் செஞ்சிருக்க. ஆனா நீ போன ஜென்மத்துல கோபத்துல உன் மனைவி மேல ஒரு சின்ன தப்ப செஞ்ச. அந்த பாவத்துக்கு பெரிய தண்டனையா உனக்கு இப்போ ஒரு பெரிய நோய் வந்து நீ எல்லாவற்றையும் இழந்திருக்கணும். ஆனா நீ இப்போ செய்யற மாபெரும் தர்மத்தை பார்த்து உனக்கு வர்ற பெரிய தண்டனைய சாக கொடுக்காம ஒரு சின்ன பாம்பு கடியா மாத்தி குறைச்சிட்டாங்க. உன்னோட கஷ்டம் இப்போ முடிஞ்சு போச்சு. இந்த விஷம் உன் உடம்புல இருந்து இறங்குனதும் உனக்கு கிடைக்க வேண்டிய அரசாட்சி பதவி உன்னை தேடி வரும். மகானின் வார்த்தைகளை கேட்டு குணசீலனுக்கு தெளிவு வந்துச்சு. குறுக்கனோ தான் சாக வேண்டியவன் என்று தெரிந்து பயத்தால் நடுங்கினான். நல்லவர்களுக்கு துன்பம் வரும்போது அது அவர்கள் செய்த பழைய பாவத்தின் கணக்கு முடிவுக்கு வந்துவிட்டது என்று அர்த்தம். அவர்களின் பெரிய தண்டனைகள் சிறிய துன்பமாக மாறி விலகிப் போகின்றன. கெட்டவர்களுக்கு இன்பம் வரும்போது அது அவர்கள் செய்த சிறிய புண்ணியத்தின் கணக்கு முடிவுக்கு வந்துவிட்டது என்று அர்த்தம். இனி அவர்கள் செய்த பெரும் பாவங்களுக்கான தண்டனை வரிசை கட்டி காத்திருக்கிறது. நீதி ஒருபோதும் சாகாது. அது தாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் தவறிப் போகாது. அதனால நண்பர்களே, நீங்க நல்லது செஞ்சும் கஷ்டப்பட்டா கவலைப்படாதீங்க. உங்க பழைய கெட்ட கணக்குகள் முடிவுக்கு வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்க செய்யற ஒவ்வொரு நல்ல செயலும் உங்களை எதிர்கால வாழ்க்கைய செதுக்கிட்டு இருக்கு.